தலைவர் அப்படியே நம்ம லைஃபே மாற்றி விட்டார். வந்து நம்மளை TNPSC படி அப்படின்னு சொல்லி பண்ணார். டிப்ளமோனால நமக்கு டிகிரி குவாலிஃபிகேஷன் இல்லை. ஸோ அதனால் குரூப் 1 குரூப் 2லாம் எழுத முடியல. அந்த டைமில் போலீஸ் எழுதினேன். போலீஸும் பாஸ் பண்ணி ஊருக்குள்ளே கொஞ்ச நாள் நம்மளே போலீஸ்னு ஒரு பில்டப் பண்ணி கொஞ்ச நாள் இருக்க விட்டார். ஏட்டையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேர். அதுக்கப்புறம் இப்போது இன்ஸ்டியூட்டு நம்மளால ஏதோ நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு புள்ளியாக நம்ம இருப்போம். நம்மளால் அப்படின்னு கிடையாது, எல்லோரும் நீங்கள் உங்களோட உழைப்பினால தான் பாஸ் பண்ணுறீங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன புள்ளியாக கண்டிப்பாக இருப்பேன். அது என்னது, சொல்லிக் கொடுக்குறனாலையோ இல்லை ஒரு இன்ஃப்ரானாலேயோ, அட்லீஸ்ட் ஒரு சேரை வந்து கொடுத்தா கூட போதும், நீங்கள் படித்து பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன புள்ளிக்காகவாச்சும் இருக்கிறதுக்கு என்ன இந்த மாதிரி கொண்டு வந்தது என்னோட ஆசிரியர் இவர் தான். சரியா? நம்ம வந்து எனக்கும் ஒரு சில இடத்துல நல்லா ஃபீட்பேக் சொல்லுவாங்க, நல்லா எடுக்கிறேன் அப்படின்னு. இங்கிருந்து வந்த ஒரு சின்ன கல் தான் நம்ம, இங்கே ஒரு பெரிய மலை இது. அதனால் ஓவர் பில்டப் இல்லை, உண்மைதான். அது உங்களுக்குலாம் தெரியும்ல, எல்லாருமே கிளாஸை பார்த்துருப்பீங்க. முன்னாடிலாம் சொல்லுவேன், ஆனால் கிளாஸ் பெருசாக எடுக்க மாட்டார். இப்போ வந்து யூடியூப் எல்லாத்துலேயுமே நிறையா பேசியிருக்காரு, வீடியோ அவரோட கண்டென்ட்டோட இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் தாண்டி ஒரு 15 வருஷமாக தலைவர் இன்னும் ஃபீல்ட் அவுட் ஆகாமல் இருக்கிறாரு. ஸோ ரொம்ப பெரிய ஆள். அவரோட கிளாஸ் தலைவரே நன்றிகள்.
முக்கியமான வார்த்தை சொன்னீங்க. 15 வருஷமா ஃபீல்ட் அவுட் ஆகாமல் இருக்காருங்கிறது எனக்கு இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆகுது இல்லையா?
ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
ஆனால் நான் கேப் விட்ட இடையில உங்கள்கிட்ட சொன்னேன், நான் 2010ல் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்கள் மூலமாக தான் எனக்கு படிக்கிற ஆர்வம் வந்திருக்கு. சரி, தண்ணி
ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.